எண் சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும்னு சொன்னது சாஸ்திரம் சொன்னது தான், அது உண்மைதான். அதாவது 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு வந்து இந்தந்த மாதிரியான யோகம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகம் நன்றாக கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்படி இருந்த கூட ஏன் யோகம் கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, 1ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் சூரிய பகவான் மேச ராசியில் இருக்கணும், அல்லது சிம்ம ராசியில் இருக்கணும், அல்லது மகர ராசியில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எண் சாஸ்திரப்படி சொன்ன யோகங்கள் நிச்சயமாக பலிதமாகும். அதுவே 2ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு சந்திர பகவான் கடக ராசியில் அல்லது ரிஷப ராசியில் அல்லது மகர ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக 2ஆம் எண்ணுக்கு உண்டான யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்து அதாவது தனுசு அல்லது மீனம் அல்லது கடகராசியில் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி 4ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த சர்வ கிரகம் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், விருச்சிகம் இந்த ராசியில் இருந்தது அப்படின்னா சொல்ல முடியாத யோகங்கள், அள்ள முடியாத செல்வங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதே மாதிரி 5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசி அல்லது கன்னி ராசி அல்லது சிம்ம ராசி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், அரசியல் யோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதுவே 6ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் துலாம் ராசி அல்லது ரிஷப ராசி அல்லது மீனம் ராசியில் இருந்தது அப்படின்னா மிதமிஞ்சிய யோகத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி 7ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் குரு பகவானோடு சேர்ந்து 3, 6, 11 ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுத்துருது. அதுவே ஒருவர் 8ஆம் தேதியில பிறந்திருந்தார்னு வைங்களே, 8ஆம் தேதியில பிறந்த உங்களுக்கு ஜாதக ரீதியாக சனி பகவான் மகரம், கும்பம் அல்லது துலாம் ராசியில் இருந்தது அப்படின்னா துன்பமே இல்லாத வாழ்க்கையை இன்பமாக வாழக்கூடிய யோகம் கிடைச்சிருது. அதுவே நீங்கள் பிறந்த தேதி 9ஆம் தேதியாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் வந்து மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மேச ராசி அல்லது விருச்சிக ராசி அல்லது மகர ராசி இருந்தது அப்படின்னா மங்காத புகழ் கிடைக்கக்கூடிய, வற்றாத செல்வம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுத்துருது.